அனைவருக்கும் வணக்கம். சமக் தரிசனம் நல்லறம் என்கின்ற யூடியூப் சேனல் மூலமாக சமண அறக்கருத்துக்களை பயின்று வருகிறோம். அருங்கலச் செப்பு என்ற நூலிலிருந்து இல்லற நெறியினை நாம் கற்று வருகிறோம். அந்த நூலினுடைய மூன்றாவது பகுதியாக நல்லொழுக்கம் கூறப்பட்டிருக்கிறது. நற்காட்சி, நல்ஞானம் என்ற அம்சங்களை அடுத்து நல்லொழுக்கத்தை இந்த நூல் கூறி வருகிறது. அதிலே அணுவிரதங்கள் என்று கூறப்படுகின்ற கொய், கொல்லாமை, பொய்யாமை, களவாமை, பிறன்மனை நயவாமை, பிறர் பொருள் விரும்பாமை, இந்த அணுவிரதத்தை கடைபிடிப்பதால் ஏற்படுகின்ற பலன்களை ஒரு ஐந்து கதைகள் மூலமாக பார்த்தோம். இந்த அணுவிரதத்தை ஏற்காதவர்கள் அடைந்த இன்னல்கள் என்ன என்பது குறித்தும் நாம் அந்த குரட்பாவிலே பார்த்தோம். தனஸ்ரீ சத்தியந்தாபதங் காப்பான் நனைதாடி வெண்ணெய் உரை என்ற குரட்பாவிலே அணுவிரதத்தை கடைபிடிக்காததால் துன்பங்கள் அடைந்த ஐந்து நபர்களை பற்றிய கதைகளை இந்த நூல் கூறுகிறது. அதிலே முதல் கதையாக கொலை செய்வதால் அல்லது இம்சை கொடுப்பதால் என்ன தீமை நிகழ்ந்தது என்பதனை தனஸ்ரீயின் கதை மூலமாக நாம் பார்த்தோம். இதற்கு அடுத்ததாக சத்தியக்கோடனுடைய கதையாக பொய் கூறியதால் என்ன துன்பம் நேர்ந்தது என்பது குறித்து மேருமந்திர புராணத்திலே கூறப்பட்டிருக்கிறது என்பதையும் நாம் அறிந்தோம். அந்த கதையிலே முக்கிய அம்சங்கள் என்ன என்பது குறித்து இந்த பதிவிலே நாம் பார்த்தோம். சியமாபுரம் என்ற நகரத்தினுடைய மன்னனாக சீயசேனன் என்ற மன்னன் இருக்கிறான். சிம்மசேனன் என்று அதில் குறிப்பிடுவார்கள். அவன் அவனுடைய மனைவி ராமதத்தை. அந்த மன்னனுடைய மிகச்சிறந்த முதன்மை அமைச்சராக பிரதமான பிரதான அமைச்சராக இருப்பவன் சத்தியக்கோடன் என்பவன். அவன் வேத விற்பனன், ஆகமங்களை கற்று அறிந்தவன். அவன் பெயருக்கு ஏற்ப சத்தியத்தை மட்டுமே பேசி கொண்டிருப்பவன், உண்மையை மட்டுமே பேசி நல்லதை மட்டுமே செய்து கொண்டிருப்பவனாக விளங்கினான். அப்போது அந்த நகரத்திலிருந்து கொஞ்சம் தொலைதூரத்திலே இருக்கின்ற பத்மசண்டம் என்ற ஒரு நகரத்திலே சுதத்தன் சுமித்ரை என்ற வணிகர் குடும்பமானது இருந்தது.
அவருடைய மகனாக பிறந்தவன் பத்ரமித்ரன். அவனும் தன்னுடைய தந்தையாரிடமிருந்தும் மற்றவரிடமிருந்தும் வணிகம் செய்கின்ற அந்த கலையினை நன்கு கற்றிருந்தான். அவன் பெரும் பொருளை சேர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு மற்ற வணிகர்களோடு சேர்ந்து கடல் கடந்து சென்று வாணிபம் செய்கின்ற அந்த முயற்சியிலே ஈடுபட்டான். அவ்வாறு அவன் தூரத்தில் இருக்கின்ற தீவுகளுக்கு கப்பல்களின் மூலமாக சென்று தன்னுடைய நகரத்திலே தான் வைத்திருக்கின்ற அரிய பொருள்களை எல்லாம் கொண்டு போய் தொலைதூர நகரங்களிலே அவற்றை விற்கின்ற அந்த வேலையினை எல்லா வணிகர்களும் செய்கிறார்கள். இவனும் அதை செய்து அவன் அதன் மூலமாக பலவிதமான நகரங்களுக்கு சென்று பொருள்களை விற்று பொருள் ஈட்டுகிறான். நிறைய பொருள் ஈட்டி விட்டான். அவனிடம் ரத்தினங்களாகவும் மாணிக்கங்களாகவும் பொற்காசுகளாகவும் பலவிதமான பொருள்களை மீள் விலை விலை உயர்ந்த பொருள்களை எல்லாம் அவன் ஈட்டி தன்னுடைய சொத்தாக சேர்த்து வைத்துக் கொண்டான். அவ்வாறு அவன் திரும்பி வந்தபோது இந்த சியமாபுரத்திற்கு வந்து சேர்கிறான். கப்பல் மூலமாக வந்து இறங்குகின்ற இடம் எதுன்னா சியமாபுரம். அந்த நகரத்தினை அவன் சுற்றி பார்க்கும் பொழுது மிகவும் வளம் நிறைந்ததாகவும் அமைதியானதாகவும் அவனுடைய நகரத்தை விட சிறந்த நகரமாக, வாழ்வதற்கு ஏற்ற நகரமாகவும் வசதி மிக்கதாகவும் இருப்பதை அவன் பார்க்கிறான். பார்த்தவுடன் இந்த நகரத்திற்கு தன்னுடைய குடும்பத்தை குடிபெயர்த்து கொண்டு வந்து வைத்து விட வேண்டும், இங்கிருந்தால் இன்னும் சிறப்பான வாழ்வினை நம்முடைய குடும்பத்தார் நடத்துவார்கள், தன்னுடைய உறவினர்கள் நடத்துவார்கள் என்று அவன் கருதுகிறான். அப்போது அவனுடைய நகரம் கொஞ்சம் தொலை தூரத்திலே இருக்கிறது, பத்மசண்டம் என்ற அந்த நகரம். இந்த அரிய பொருள்களை எல்லாம், விலை உயர்ந்த பொருள்களை எல்லாம், மாணிக்கங்களை, ரத்தினங்களை எல்லாம் அந்த நகரத்திற்கு இங்கிருந்து கொண்டு சென்று மீண்டும் அவற்றை திருப்பி இங்கு தான் எடுத்துட்டு வரணும். நடுவில் வந்து பலவிதமான பாலைவனம் இருக்கிறது, காடு இருக்கிறது, மலை இருக்கிறது, இதெல்லாம் கடந்து தான் அவன் போய் ஆகணும் அவனுடைய ஊருக்கு. அவ்வாறு செல்லும் பொழுது இந்த பொருள்களையும் கூடவே எடுத்துகிட்டு போனால் அதனால் ஆபத்து நிகழக்கூடும். எங்கேயாவது கொள்ளையர்கள் அவற்றை அவரை மடக்கிட்டாங்கன்னா வழியில் இந்த பொருள்களை இழந்து விட வேண்டியதாக இருக்கும். அதனால் இந்த இடத்திலேயே, இந்த ஊரிலேயே மிக நாணயமானவர்கள், மிகவும் சரியானவர்களிடம் இந்த பொருளை ஒப்படைத்து விட்டு சென்றுவிட்டு திரும்பி தன்னுடைய குடும்பத்தை கொண்டு வந்து இங்கே இருத்திவிட்டு இந்த பொருளை மீள பெற்றுக்கொள்ளலாம் என்று இவன் கருதுகிறான். அப்போது அந்த ஊரில் விசாரிக்கிறான், இந்த ஊர்லேயே கொஞ்சம் நியாயமானவர்கள் யார், இந்த பொருளை ஒப்படைக்கிறேன்லாம் சொல்லாமல் கொஞ்சம் நியாயமாக நடந்துக்கிறவங்க யார், சரியான நபர் யார் அப்படின்னு விசாரிக்கிறான். எல்லா மக்களும் என்ன சொல்கிறார், சத்தியக்கோடம் தான் இங்கே இருக்கிறவங்களே உண்மையை பேசக்கூடியவன், வேத விற்பனன், நியாயமாக நடந்து கொள்ளக்கூடியவன், நீதி நெறிமுறை தவறாத மனிதன் என்று அவனையே புகழ்ந்து சொல்கிறார்கள். அதனால் இவன் என்ன செய்கிறான், சரி தான் வந்து அவனிடம் இந்த பொருளை கொடுத்து விடலாம் என்று அவன் அவனுடைய வீட்டுக்கு வரான். அவனுடைய வீட்டுக்கு வந்தால் அங்கே அவர் மந்திரியை பார்க்கறதுக்கு நிறைய பேர் வந்திருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி சில பேர் இருக்கிறாங்க. இவனும் என்ன செய்கிறான், இந்த மாதிரி நான் பத்ரமித்திரன் என்ற வணிகன் வெளிநாட்டில் சென்று பொருளெல்லாம் ஈட்டி வந்திருக்கேன், நீங்கள் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு சில தங்க காசுகளை நான் வந்து காணிக்கையாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பரிசாக கொடுக்குறேன்னு சொல்லி அவன்கிட்ட கொடுத்துட்டு பேச ஆரம்பிக்கிறான். அப்போ பேச ஆரம்பிக்கும் போது அவனுடைய விஷயத்த சொல்கிறான், இந்த மாதிரி இருக்கக்கூடிய விலை உயர்ந்த ரத்தினங்களையும் மாணிக்கங்களையெல்லாம் நான் வந்து உங்களோட ஒப்படைச்சிட்டு போகலான்னு இருக்கேன், போய் என்னுடைய குடும்பத்தை எல்லாம் கூப்பிட்டு வந்து நான் திரும்பி வாங்கிக்கிறேன். அப்போ அந்த மந்திரி சில விஷயங்கள் எல்லாம் சொல்கிறார். அந்த மேருமந்திர புராண பாடல்லாம், அதாவது பிறர் பொருளை நம்ம வந்து எப்படி வச்சிருக்க வேண்டும், அவங்க கொடுத்தாங்கன்னா அந்த பொருளை நாம் உபயோகப்படுத்தக்கூடாது, அதை எந்த மாறுதலும் அந்த பொருளிலே செய்துவிடக்கூடாது, இப்படியெல்லாம் செய்தால் அது திருட்டுக்கு சமமாக ஆகிவிடும். அதனால் இந்த பொருளை நீ என்கிட்ட பத்திரமா கொண்டு வந்து கொடு, யாரும் இல்லாத நேரத்தில் கொண்டு வந்து கொடு என்று சொல்கிறார். யாரும் இல்லாத நேரத்தில் கொடுன்னு அந்த நேரத்தில் அவர் சொல்வதற்கு காரணம் என்னன்னா, இந்த பொருள் இவன் இவரிடம் இருக்கிறது என்று சொன்னால் அதை பிறர் கவர்ந்து கொள்வதற்கு விரும்புவார்கள் அல்லது எத்தனிப்பார்கள். அது முறைதான் அது. அப்போ சொல்லும்போது அவன் நூல்களிலே கூறப்பட்டிருக்கிறது, சாஸ்திரத்திலே கூறப்பட்டிருக்கிறபடி தான் சொல்றாரு. யாரும் இல்லாத நேரத்தை கொண்டு வந்து கொடுன்னு சொல்றதுக்கு தவறு கிடையாது. அவ்வாறு அவன் சொல்லும் பொழுது அந்த அவனுடைய விலை உயர்ந்த அந்த மாணிக்கங்களை எல்லாம் உள்ளே வச்சு தங்க காசுகளை எல்லாம் வைத்து ஒரு பாத்திரத்தில் ஒரு செப்பு, ஒரு ரத்தன செப்பாக அந்த செப்பினை ரத்தன செப்பாக ஒரு சீல் போட்டு கொண்டு வந்து அவரிடம் யாரும் இல்லாத நேரத்திலே அல்லது அவர்கள் தனியாக இருக்கின்ற அந்த நேரத்திலே கொண்டு வந்து அவன் கொடுத்து கொடுத்துட்டு அவன் தன்னுடைய கிராம அவனுடைய ந நகரத்திற்கு பயணமாகிறான். அவ்வாறு பலவிதமான ஐந்து வகையான நிலங்கள் சொல்லுவாங்க இல்லைங்களா, மேருமந்திர புராணத்தில் அந்த வர்ணனையெல்லாம் வரும். அந்த நிலங்களை எல்லாம் தாண்டி காடு, மலை, பாலைவனம், அழகிய வயல்வெளி இவற்றையெல்லாம் தாண்டி அவன் செல்கிறான். பயணம் சென்று அங்கு தன்னுடைய வீட்டிலே இருக்கின்ற பொருள்களை எல்லாம் காலி செய்து கொண்டு அவற்றையெல்லாம் ஏற்றிக்கொண்டு ஒரு வண்டியிலே ஏற்றிக்கொண்டு அவன் திரும்பி இந்த சியமாபுரத்திற்கு வருகிறான். அதுபோல் நிறைய வருகின்ற அந்த பாலைவனங்கள் வழியாக கூட தன்னுடைய பொருள்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்டு அவன் வருவதாக அந்த நூலிலே கவிதைகள் மூலமாக செய்யுள்கள் மூலமாக கூறப்படுவதனை நாம் படித்து கூட பார்க்கிறோம். அவ்வாறு வந்து சியமாபுரத்திலே ஒரு பெரிய மாளிகையினை அவன் வாங்கி விடுகிறான். அவ்வாறு பெரிய மாளிகையை வாங்கி அங்கே தன்னுடைய உறவினர்களை எல்லாம் இருக்க வைத்து, தன்னுடைய குடும்பத்தினரெல்லாம், தன் தாய் தந்தை குடும்பத்தினர் எல்லாரையும் அங்கே இருக்க வைத்து அவர்களெல்லாம் சிரம பரிகாரம் செய்து கொள்ள சொல்லி ஆசுவாசப்படுத்திவிட்டு அந்த ஒரு நாள் அந்த ஏற்பாடுகள் எல்லாம் செய்துவிட்டு அதற்கு அடுத்த நாள் தன்னுடைய அவன் எப்படியாப்பட்ட ஒரு மாளிகையினை, வசதியான ஒரு மாளிகையினை பெற்றிருக்கிறான் என்பதை ஒரு படத்தின் மூலமாக இதில் அதில் வந்து அந்த அந்தணனாக இருக்கக்கூடிய சத்தியக்கோடன், அந்த சத்தியக்கோடனிடம் இவன் வருகிறான். வந்து அவனிடம் பொருளை கேட்கிறான். என்னுடைய பொருளை அவருடைய வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்து அவர் ஃப்ரீயாக இருக்க நேரம் பார்த்துட்டு என்னுடைய பொருள், என்னுடைய ரத்ன செப்பு இருக்கு இல்லை, அதை கொடுங்க. இப்போ இந்த நேரத்தில் அந்த அந்தணனுக்கு அந்த ரத்தன செப்பு, எவ்வளவோ செல்வம் இருக்கிறது அவனிடம், அந்த முதன் மந்திரியிடம் எவ்வளவோ செல்வம் இருக்கிறது, அரசனுக்கு நிகரான அளவுக்கு செல்வம் இருப்பதாக கூட அதில் காட்டுவார். அரசன்கிட்ட இருக்கிற அந்த அரசாட்சி உரிமைதான் இல்லையே தவிர அரசனுக்கு சமமானவன் நீ என்று பின்னால பத்ரமித்திரன் சொல்லுவான். அந்த மாதிரி மிக செல்வந்தனாக நிறைய பொருள்களை அவன் வைத்திருந்த போதிலும் கூட அந்த நேரத்திலே அவனுக்கு ஒரு கபட எண்ணமானது வந்து விடுகிறது. இவனுடைய பொருளை தானே அபகரித்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் அந்த நேரத்திலே பொருளாசையானது வந்து விடுகிறது. அந்த பொருளாசையின் காரணமாகவும் அது திருடிக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தின் காரணமாகவும் அவன் என்ன சொல்றான், பொய் சொல்றான். நீ யாருப்பா, உன்னை நான் பார்த்ததே கிடையாது, என்னமோ புதுசாக வந்து ரத்தன செப்புன்ற என்னமோ சொல்கிறேன், என்ன விஷயம் சொல்லு. இல்லைங்க இந்த மாதிரி நான் கொடுத்தேன், இன்னும் திடீர்னு இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு. இல்லை இல்லை அந்த மாதிரிலாம் எந்த பொருளும் நான் வாங்கினதா எனக்கு ஞாபகம் இல்லை, உன்னை யாருன்னே எனக்கு தெரியல அப்படின்னு. திருப்பி திருப்பி அவன் கேட்கட்ட உடனே அவன் என்ன சொல்கிறான், சரி அப்படி நீ வாங்கினதுக்கு ஏதாவது நான் ஓலை எழுதி கொடுத்துருக்கேன் அவன்கிட்ட, இல்லை யாராவது நபர் சாட்சி இருக்காங்களா, கூப்பிட்டு வா நம்ம பார்க்கலாம் அப்படின்னு. இவன் அதிர்ச்சி அடைஞ்சிடறான் பத்திரம். தான் சம்பாதித்த செல்வம் எல்லாமே களவு போய்விட்ட மாதிரி இவனுக்கு பயங்கரமான அதிர்ச்சியானது ஏற்பட்டு விடுகிறது. அதனால் அவன் என்ன சொல்கிறான், பைத்தியக்காரன் மாதிரி அந்த ஊரில் சுற்றிக்கிட்டு திரியிறான். இதையே சொல்லிட்டு இருக்கான், சத்தியகோடன் என்னுடைய பொருளை எடுத்து விட்டான், நான் கொடுத்த பொருளை திருப்பி கொடுக்க மாட்டான்னு என்னை ஏமாற்றிட்டான் அப்படின்னு சொல்லி அவன் சுற்றி அலைஞ்சிக்கிட்டு திரிஞ்சிக்கிட்டு அந்த ஊரில் ஃபுல்லாக பேசிக்கிட்டு திரியிறான். இப்போ இந்த விஷயமானது இது மாதிரி பேசிகிட்டு இருக்கான்னு தெரிஞ்ச உடனே அமைச்சர் என்ன செய்யறான், இவனை சொன்னால் கேட்க மாட்டான் போல இருக்கு அப்படின்னு சொல்லி தன்னுடைய வீரர்களை எல்லாம் விட்டு, தன்னுடைய வேலையாட்கள் எல்லாம் விட்டு அவனுடைய மாளிகையில் சென்று அவனை அடித்து திரட்டிட்டு அனுப்புகிறான். அந்த தெருவில் இருந்து அவனை அடித்து திரட்டி அவனை மாளிகைக்கு திருத்தி விட்டான். அவ்வாறு இருந்த போதிலும் அவன் தன்னுடைய பொருளை இழந்துட்டான் பத்திரமித்திரன். அவன் என்ன செய்வான், திரும்பி வந்து தெருவில் வந்து அவன் இதையே சொல்லி கொண்டு திரிகிறான். அதனால் நாய்களை எல்லாம் விட்டு அவனை கடிக்க விடுகிறான், துரத்தி விடுவான். அவனுடைய வீட்டில் அவன் தற்போது இருந்து கொண்ட வீட்டில் இவன் சொல்றதை மதிக்க மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் கள்வர்களை விட்டு அந்த வீட்டில் இருக்கிற பொருள்களை கூட கொள்ளையடித்து கொண்டு சென்று விட சொல்கிறான். நீங்கள்லாம் திருடிட்டு போயிடுங்கப்பா அவன் வீட்டை. அவன் வீட்டை திருடிட்டு போயிடுறாங்க அவன் அவன் ஏவி ஆட்கள் எல்லாம். இப்போ இந்த மாதிரியான நிலைமையெல்லாம் வந்த உடனே இவன் நேராக அரசனிடம் சென்று தன்னுடைய பிராது தன்னுடைய புகாரினை வைக்கிறான். இந்த மாதிரி திருடிட்டான், நான் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான், என்ன இந்த மாதிரிலாம் பண்ணிட்டான் அப்படின்னு. ஆனால் அரசனுக்கு சத்தியகோடன் மீது மிகுந்த நம்பிக்கை உண்டு. அரசன்கிட்ட இவன் எவ்வளவுதான் போய் சொன்னாலும் அங்கே சத்தியகோடன் அங்கே தான் இருக்கிறான் அரசவையில், அவரிடம் இவன் சொல்கிறான். அப்போ அந்த நேரத்தில் அரசன் என்ன செய்கிறான், என்னப்பா அப்படின்னு கேட்கும்போது அவன் ஏதோ பைத்தியக்கார மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க, நான் இவனை பார்த்ததே இல்லைன்னு சத்தியகோடன் சொல்லிவிடுறான் அந்த அமைச்சர். அப்புறம் தனியாகவும் கூப்பிட்டு கேட்குறாரு. கேட்டால், நான் அந்த மாதிரி செய்வேனா, நானே அந்த மாதிரி பொருளை ஏமாத்தினேன் என்றால் இந்த ஊரில் யாருமே யோக்கியவானே இல்லைன்னு அர்த்தம் ஆகிடும், என்ன அரசரே என்ன கூப்பிட்டு கேட்குறீங்க? அதனால் அவர் அதை பற்றி கண்டுக்கல, அப்படியே விட்டுட்டார். நீ வந்து அவர் அவரிடம் இந்த மாதிரி நீ சொல்வதெல்லாம் பொய்யே, அதனால் தயவு இன்னி இன்னொரு தடவை இங்கே வந்து தொந்தரவுக்கு வந்துடாத, வந்தேன்னா உன்னை பிடிச்சி ஜெயிலில் வச்சிருவேன்னு பத்திரமித்திரனை திட்டி அமுச்சு விட்டுருக்காரு அரசன். போன பத்திரமித்திரன் அவனால் ஒன்றும் பண்ண முடியல. அவன் என்ன செய்கிறான், நாயை விட்டு கடிக்க விடுறாங்க, ஆளை விட்டு அடிக்கிறாங்க, இதெல்லாம் என்ன செய்யறதுன்னு தெரியாத தினமும் காலையில் எழுந்திரிச்சு ஓடி வந்து ஒரு மரத்து மேலே ஏறி உக்காந்துக்கிட்டு அந்த மரத்துல இருந்து பலவிதமான அந்த செயல்களில் பலவிதமான விஷயங்கள் வரும். இவன் எப்படியெல்லாம் என்னை ஏமாத்தினான், எவ்வளவோ காசு வச்சிருக்கிறான், அரசனுக்கு நிகரான ஒரு அளவுக்கு செல்வம் வச்சிருக்கிறான், இவர் கூறியத்தான் அரசன் கேட்டுக்கிறாரு, இவ்வளவு பெருமை வாய்ந்தவனாக அவன் இருக்கிற சத்தியகோடன் மிக கீழ்த்தரமாக என்னுடைய பொருள்களை எல்லாம் அபகரித்து கொண்டான், இதை கேட்பதற்கு ஆளே இல்லையான்னு அவன் பாட்டு மேலே உட்காந்து புலம்பிக்கிட்டே இருப்பான். ராத்திரி ஆயிடுச்சுன்னா இறங்கி போயிடுவான். இதே போல் நடந்து கொண்டே இருக்குது. அப்போ அந்த மரத்துக்கு அருகாமையில தான் அந்த புறமானது இருக்கிறது, ராணியெல்லாம் இருக்கக்கூடிய அந்த பகுதி இருக்கிறது. அங்கு சீயம சீயசேனனுடைய மனைவி ராமதத்தை ராணி, அந்த ராமதத்தை ராணி என்ன செய்யறா, இதை கேட்டுக்கிட்டே இருக்குது. இவ்வாறு கேட்டுக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் அரசன் பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க, ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
இந்த ராமதத்தை இந்த அரசவையில் என்ன நடந்தது அப்படின்னு கேட்குறான். உட்காந்து மன்னனிடம் பேசிக்கொண்டு, இல்லை இந்த மாதிரி இருக்கிறான், அவன் ஒரு பைத்தியக்காரன், நம்ம சத்தியக்கூடனா அந்த மாதிரி செய்யக்கூடிய ஆள், அவர் உலகத்திலே ஒரு நியாயமான ஒரு ஆள் இருக்காருன்னா அவர் தான் அப்படின்னு சொல்றான். அப்போ ராமதத்தைக்கு அப்படியெல்லாம் நம்ம எண்ண முடியாது, இவன் வந்து ஒரே மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கான். பைத்தியக்காரன்னா இன்னைக்கு ஒன்று பேசுவான், நாளைக்கு ஒன்று பேசுவான், அதுக்கப்புறம் மாற்றி பேசுவான். சொல்கிறதுல கூட பார்த்தீங்கன்னா ஒரு கோர்வையாக இருக்குது. நான் இந்த மாதிரி போனேன், இங்கெல்லாம் சம்பாரித்தேன், அந்தந்த ஊர்லாம் போய் சம்பாரித்தேன், இவ்வளோ எடுத்தேன், இவ்வளோ ரத்தனம் ம பொண்ணெல்லாம் கொண்டு வந்து ஒரு செப்பில் போட்டு கொடுத்தேன், அதை ஏமாற்றிட்டான் இந்த சத்தியக்கூடன்னு ஒரு எழுத்து பிசகாமல் ஒரே மாதிரி தினமும் பேசிகிட்டு இருக்கான். ஒரு பைத்தியக்காரன்னா அப்படி பேச மாட்டான். எனவே இதில் ஏதோ விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். இது என்ன எனக்கு ஒரு பெரிய தலைவலி, இது இதை வச்சுக்கிட்டு நான் என்ன செய்ய முடியும், அவன் தான் இல்லைன்னு சொல்கிறான் சத்தியக்கூடன். சரி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் வந்து இதை ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு. என்ன செய்யணும் சொல்லுங்க. இந்த சத்தியக்கூடன்னு அப்பப்போ இப்படி வருவாங்க போவாங்க. அப்படி வரும்பொழுது அவனோ அவரோடு நான் சூதாட வேண்டும். தாயக்கட்டை ஆடுறோன்னு வச்சுங்களேன், தாயம் விளையாடுறோம், தாயம் விளையாடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க, மீதியை நான் பார்த்து. சரி அப்படின்னா பரவாயில்லைன்னு ஒரு தடவை சத்தியக்கூடன் அங்கே வரும்பொழுது அவர் அரசர் போலியாக சொல்கிறார், இந்த மாதிரி என்னுடைய மகாராணி இருக்காளே, இவ வந்து என்னை வந்து தாயக்கட்டையில் ஜெயிக்கிறதுக்கு ஆளே கிடையாது, இந்த சூதாட்டத்தில் சிறந்தவள் நான் தான் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறாள். என்னையும் ஒரு நாலஞ்சு தடவை விளையாட சொல்லி தோக்கடிச்சிட்டா, அவளை ஜெயிக்கிறதுக்கு எந்த ஆண்மகனும் இல்லையான்னு கேட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி. அப்போ சத்தியகோடனுக்கு பொதுவாகவே என்ன ஆகும், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கர்வம் அதிகமாக இருக்கும். தனக்குத்தான் எல்லாம் தெரியுன்ற கர்வத்தில் தனக்கு தெரியாத விஷயத்தில் கூட ஈடுபட்டுருவாங்க. அவன் என்ன செய்கிறான், அப்படியெல்லாம் கிடையாது, இது என்ன சாதாரண விஷயம், உருட்டி போட்டால் விழப்போகுது, யார் விழுதோ அவங்க தான் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்ட்டுலாம் சொல்கிறான். சொல்லிட்டுனா அப்போ நீங்கள் வாங்க விளையாடுங்கன்னு ராணி கூப்பிட்டு, அப்படியா சரி விளையாடலாம் அப்படின்னு தாயக்கட்டை விளையாடுறதுக்காக அவங்க ரெண்டு பேரும் உட்காந்துடுறாங்க. இப்போ அது விளையாட விளையாட சத்தியகோடன் தோற்றுக்கொண்டே இருக்கு. அப்போ ராணி என்ன சொல்கிற, சும்மா விளையாடிக்கிட்டே இருந்தேன் எவ்வளோ அர்த்தம், நீங்கள் எதையாவது வச்சு விளையாடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறேன். சரி அப்படின்னா என்ன வச்சு விளையாடினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விளையாட்டை தொடர்ந்து விளையாடி கொண்டு ஒவ்வொரு விளையாட்டுலையும் அவன் தோற்றுக்கிட்டே இருக்கிறான். சத்தியகோடன் தன்னிடம் இருந்த பொருள்கள் ஒவ்வொன்றாக அவன் இழந்து கொண்டே இருக்கிறான். அவ்வாறு அவனிடம் இருந்து அவனுடைய முத்திரை மோதிரத்தையும் அவனுடைய முப்புரி நூல், அதுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கும், இது மந்திரிக்கு கொடுத்ததுன்னு ஒரு துவரை மாதிரி கட்டுவாங்க இல்லையா, அந்த துவரையில் அந்த அடையாளம் இருக்கும். அந்த முப்புரி நூலையும் ஒரு முத்திரை மோதிரம் அவன் எப்பயுமே அணிஞ்சிருப்பான், அதுதான் அவனுடைய மந்திரி முத்திரை மோதிரம். அந்த மோதிரத்தையும் அவனிடமிருந்து கவர்ந்து விடுகிறான். கவர்ந்துட்டு என்ன சொல்கிறான், அவன் தோத்துடுறான். சரி இங்கேயே இருங்க நீங்கள் கொஞ்ச நேரம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய தோழியாக இருக்கிற நிபுணபதி என்ற ஒரு பெண்ணை அழைக்கிறான். அந்த பெண்ணை அழைத்து, இந்த மாதிரி இருக்கு, இது வந்து அவருடைய பொக்கிஷ அறை இருக்கும், மந்திரிக்குன்னு தனியாக பொக்கிஷ அறை இருக்கு. அங்கே ஒரு காப்பாளன்னு ஒருத்தன் இருப்பான், அதை காவல் காத்து கொண்டிருக்கிற அதிகாரி, பொக்கிஷ அதிகாரி ஒருத்தன் இருப்பான். அவனிடம் எப்படியாவது காண்பித்து சமயோசிதமாக இவனுடைய ரத்தன செப்பை வாங்கிட்டு வந்துடணும். அது இருக்குன்றத யாருக்கும் தெரியாது, அந்த பொக்கிஷ அறையில் இருக்கிறவனுக்கு மட்டும்தான் தெரியும். சத்தியகோடன் யார்டையும் சொல்ல மாட்டான், ரகசியமாக வச்சுருப்பான். அதனால் அவங்ககிட்ட இருக்குன்னு சொல்லி கேட்டோம்னா கொடுக்க மாட்டான். நீ எப்படியாவது இதை கவர்ந்து கொண்டு வர வேண்டியது வேலை வந்து. சரி, நிபுணபதியும் அறிவு மிகுந்தவள், அவளும் என்ன செய்கிறா, போகிறான். அரசனிடம் இவ்வாறு சொல்லிட்டு நிபுணபதி என்கின்ற அந்த தாதி அவருடைய தோழியை அனுப்பி வைக்கிறார். அந்த தோழி சத்தியகோடனுடைய அவனுடைய மாளிகைக்கு செல்கிறார். அங்கே மாளிகைக்கு சென்று அங்கு எப்பயுமே அரசாங்கத்தில் வேலை செய்கிறவங்க ஒருத்தர் ஒருத்தர் புதுசாக பார்த்துக்கிட்டாங்கன்னா அங்கே பேசிக்குவாங்க இல்லையா? அதுபோல் அங்கே போகும்போது அந்த பொக்கிஷ அதிகாரி நிபுணபதியை பார்த்து, என்ன அரசியனுடைய அந்தரங்க தோழியாச்சே, இந்த பக்கம் என்ன காற்று வீசுது, இந்த பக்கம் என்ன வந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உங்களை தாங்க பார்க்க வந்தேன், உங்ககிட்ட ஒரு தனியாக ஒரு விஷயம் பேசணும், எல்லாரையும் கொஞ்சம் அப்பால போக சொல்லுங்க. அவன் என்ன செய்கிறான், ஓ அரசியுடைய அந்தரங்க தோழியாச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரியாதை கொடுத்து எல்லாரையும் அனுப்பி வைக்கிறான். அப்போ என்ன செய்கிறா இவன், இந்த மாதிரி அவருடைய ரத்தன செப்பு பத்திரமித்திரன்னு ஒருத்தன் இருக்கிறானே, அவனுடைய ரத்தன செப்பு இங்கே இருக்கான், அதை வாங்கிட்டு வர சொல்லி என்ன மந்திரி அனுப்பிச்சாரு. அதுக்கு ஆதாரமாக பாருங்கள், இந்த மோதிரத்தை முப்புற மோதிரத்தை முப்புரி நூலையும் கொடுத்துருக்காரு, முத்திரை நூல். அவன் உஷாராகிறான் கொஞ்சம். அவனுக்கு தெரிஞ்சு இது வந்து அவங்களுக்கு இவனுக்கு மட்டும்தான் ரகசியம் தெரியும். அவர் இல்லைன்னு சொன்னதும் தெரியும், இதை கொடுக்க மாட்டாருன்றதும் கொடுக்காம தான் வச்சுக்கணும்னு அவர் முடிவு பண்ணதும் இந்த பொக்கிஷ அதிகாரிக்கு தெரியும். உடனே என்ன சொல்கிறான், இல்லை இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ என்ன புதுசாக சொல்கிற, ஏங்க இந்த முத்திரை மோதிரம் முப்புரி நூல் பார்த்துமா அவனுக்கு தெரியலன்னு. இல்லை இல்லை தேவைன்னா அவர் வந்து நேராக கேட்க போகிறாரு, ஏன் இதை கொண்டு போய் கொடுத்து உங்ககிட்ட வாங்கி. இல்லை இன்னைக்கு அரசவையில் நடந்த விஷயம் உனக்கு தெரியாது. அரசவையில் பார்த்தாரு ராஜா வந்து, இந்த பைத்தியக்காரன் ஒருத்தன் பேசிக்கிட்டே இருக்கிறானே, அவன் என்ன சொல்கிறான், திருப்ப திருப்ப சொல்லிட்டு இருக்கானே, என்ன விஷயம்னு கேட்குறான். அப்போ என்ன சொல்லிட்டாரு இவர், நிபுணபதி கதையாக சொல்கிறாரு, நடக்காதது நடந்த மாதிரி கதையாக சொல்கிறான். அப்போ சத்தியக்கோடன் மந்திரி என்ன சொல்லிட்டாரு, அவன் வந்து கேட்கும்போது எனக்கு ஞாபகம் இல்லைங்க, உண்மையிலே வாங்கி வச்சேன், பல பல வேலைகளில் இருந்ததால் அவனை பார்த்து ஒரே தடவை தான் பார்த்தேன், ஞாபகம் இல்லை, அவனை இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன். அதன் பிறகு யோசனை பண்ணி பார்த்தா இவன் பைத்தியக்கார மாதிரி வெளியே சுற்றிட்டு திரியிறான். அப்புறமா எனக்கு ஞாபகம் வந்தது, நான் என்னுடைய பொக்கிஷ அறையில் பார்த்தா ஆமாம் இருக்குது, இப்போ போய் நான் எடுத்து கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, என்னை இந்த திருடன்னு சொல்லிட மாட்டாங்களா இந்த உலகத்தில், அதனால் நான் வந்து அதை வெளியே சொல்லாத, நான் ரகசியமாக வச்சுக்கிட்டேன், என்ன சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு அப்படின்னு சொன்னார். அப்போ என்ன சொன்னார் ராஜா, என்ன சொன்னார்னா, அப்படியெல்லாம் ரைட்டு, நீ உண்மையை ஒத்துக்கிருந்தாலும் சந்தோஷம், நீ அதை பற்றி கவலைப்படாத, அந்த பொருளை எடுத்துகிட்டு வர சொல்லி சொல்லு, நீ போக வேண்டாம், அந்த பொருளை நான் பத்திரமிட்ட கொடுத்து எனக்கு இவ்வளோ நாள் பைத்தியம் பிடிஞ்சிருந்து நான் பாட்டு மந்திரி பற்றி தப்பாக பேசிட்டேன், அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு நான் அவனை போயிட சொல்கிறேன். அவன்கிட்ட பொருளை கொடுத்தா அவன் பாட்டு போயிட போகிறான், அவன் ஏன் மறுபடியும் உன்னை பற்றி சொல்ல போகிறான், அதை நான் பார்த்துக்கிறேன், அப்படி அவன் ஒத்துக்கலைன்னா அவனுக்கு நான் தண்டனை கொடுத்துக்கிறேன், நீ அதை பற்றி கவலைப்படாத, நீ போய் கேட்டால் தானே உனக்கு அசிங்கம், நீ இந்த மாதிரி கொடுத்து அனுப்பு, இந்த பொம்பளை கிட்ட கொடுத்து அனுப்பு, ஆம்பளை எவனா காவலர்கள்கிட்ட கொடுத்தா கூட ஊரெல்லாம் தெரிஞ்சிடும், நீ இவன்கிட்ட கொடுத்து அனுப்புன்னு சொல்லி என்கிட்ட வாங்கி கொடுத்து அனுப்பிச்சாங்க. அதால் கொடு அப்படின்னு. இந்த மாதிரி நிபுணமதின்னு அவர் பேருக்கு ஏற்ற மாதிரி ஒரு நுட்பத்தோட அந்த விஷயத்தை சொன்ன உடனே அவனும் இதை நம்புற மாதிரி இருந்து போச்சு. அதை பார்த்துட்டு அவனுடைய ரத்தன செப்பை எடுத்து கொடுத்துட்றான். அந்த ரத்தன செப்பை எடுத்து கொடுத்த பிறகு அதை தூக்கிட்டு வந்த பிறகு தான் மன்னன் என்ன செய்கிறான், தன்னுடைய அறியாமையை பற்றி உணர்ந்து கொள்ளான். ராமதத்தை மிகவும் புகழ்கிறான், எனக்கு கிடைத்த பொக்கிஷம் நீ தான் அப்படின்னு சொல்லி அவர் புகழ்கிறான். உடனே பத்ரமித்திரனை வர வச்சு அவனுக்கும் ஒரு பரீட்சை நடத்துறான். அந்த சீல் வச்ச மேலே துணி வச்சு கட்டி சீல் வச்சிருக்குது முத்திரை மேலத்தோட. அந்த கொண்டு போய் அதை என்ன செய்யறான், இவன் பிரித்து தன்னிடம் இருக்கிற ரத்தனங்களை எல்லாம் கொஞ்சம் அதில் கலந்துடுறான். கலந்து இவனை டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கலந்துட்டு அவனை கூப்பிட்டு, இதோ பாரு, இதை உன்னுடைய நீ கொடுத்த செப்பு தானே இது, இதை பாரு, இது சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோ, நீ பார்த்துட்டு இப்போ உங்கள்கிட்ட இருக்க பொருள்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நீ எடுத்துக்கோன்னு சொல்லி அரசர் சொல்கிறான். அவன் வந்து பார்த்த உடனே அந்த முத்திரை, அவன் வச்ச முத்திரை அதில் இல்லை, வேற முத்திரை இருக்கு. அப்போ இது யாரோ பிரிச்சிருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் அதை கொட்டி ஒரு மேசை மீது அதை அந்த ரத்தனங்களை எல்லாம் கொட்டி ஒரு சில ரத்தனங்களை எல்லாம் தனியாக பிரித்து வச்சுட்டு வேறு சில ரத்தனங்களை எல்லாம் தான் பக்கம் சேர்த்துக்கிறான். அதை பிரித்து வச்சுட்டு ராஜாகிட்ட இதெல்லாம் எந்த இல்லைங்க அப்படின்னு சொல்கிறான்.
இல்லைப்பா, என்ன நீ சொல்கிற, நீ ஓம்பா உன்னுடைய ரத்தன செப்பில் தான் இருந்தது, அது போய் வேற யார் இருக்க முடியும், பத்த இவனா போட்டு அதிகமாக போட்டு வச்சிருக்க போகிறான் மந்திரியா அப்படின்னு. அது எனக்கு தெரியாதுங்க, சீல் பிரிச்சிருக்கு, அதனால் இது யாரோ பிரிச்சிருக்காங்கிறது தெரியுது. ரெண்டாவது இது என்னுடைய இதில் நான் எண்ணி கரெக்டாக எது எதுன்னு ஒவ்வொன்றையும் பார்த்து வச்சுட்டு போனேன், அதனால் இது எந்த இல்லைன்னு சொல்கிறேன். இப்போ அரசர் தான் கலந்து வச்சதான் தனியாக பிரித்து கரெக்டாக கொடுத்துருக்கானே, எவ்வளவு நியாயவானாக இருக்கிறான் இவன் என்பதனை மிக மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டு அவனை பாராட்டி அவனிடம் அந்த சொப்பினை கொடுத்து திருப்பி அனுப்பிச்சிடறான். ஆனால் பத்திரமித்திரனுடைய சொத்து திரும்பி போயிடுச்சு. சத்தியக்கோடனுடைய நிலைமை என்னன்றத நம்ம அருமையான ஒரு கவிதையில் சொல்வார். காலையில் சத்தியக்கோடன் அரண்மனைக்கு வரும்பொழுது அவன் யானை மீது அமர்ந்து மக்கள் எல்லாம் அங்கு நின்று அவனை பார்த்து வழி ஃபுல்லாக அவனை வணக்கம் சொல்லி அவனை வாழ்த்தி அனுப்புகிறார்கள். அவனுடைய பின்னாடி ஜனங்களாக வராங்க, பலரும் பின்தொடர்வதற்கு வந்த அரண் அரண்மனைக்கு வர்றான் காலையில். இந்த விஷயம் தெரிஞ்சு அவனிடம் பொருள் சேர்ந்து விட்ட உடனே இந்த விஷயம் எல்லா ஜன மக்களுக்கும் தெரிந்து போகுது. பிற்பகல், அதான் முற்பகல் அவன் அவ்வாறு புகழப்பட்டான், பிற்பகல்ல பேயன் என தூற்றப்பட்டான். இவனை போல ஒரு பேயன், இவனை போல ஒரு துரோகி உலகத்திலே யாரும் கிடையாதுன்னு மக்கள் அவனை தூற்றினார்கள். அதன் பிறகு அவனை அவனுக்கு தண்டனையாக கொடுக்குறாங்க. சாணியை கரைச்சி ஊற்றி அவனை கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கழுதை மீது அமர வைத்து நாட்டை விட்டே நாடு கடத்தி விடுகிறார். ஒரு பிறர் பொருளுக்காக ஒரு பொய்யினை சொன்ன பத்திரமித்தினுடைய நிலைமை என்ன ஆயிற்று என்பதனை இந்த கதையில மேருமந்திர புராணத்திலே வருவதைத்தான் இந்த அருங்கலச்செப்பு பாடலிலே பத்திரமித்தினுடைய கதையாக நமக்கு பொய் சொல்வதால் வருகின்ற தீமை என்ன என்பதை விளக்குவதற்காக கூறப்பட்டிருக்கிறது என்பதனை நாம் பார்க்கிறோம். இதற்கடுத்ததாக வரக்கூடிய களவு, பிறன்மனை விழைதல் மற்றும் பிறர் பொருள் விரும்புதல், மிகு பொருள் விரும்புதல் ஆகியவற்றுக்கான கதைகளை வருகின்ற பதிவுகளிலே நாம் பார்க்கலாம் என கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். நல்லறம் என்கின்ற இந்த யூடியூப் சேனல் மூலமாக தொடர்ச்சியாக பதிவிட்டு வருவதனை தாங்கள் ஆதரித்து சப்ஸ்கிரைப் செய்து பார்க்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். கமெண்ட் பாக்ஸிலே தங்களுடைய கருத்துக்களை பதிவிடுமாறும் லைக் என்ற அந்த பொத்தானை அழுத்தி ஆதரவு தெரிவிக்குமாறும் அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். ஜெய் ஜெயலலிதா.